ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு ஓடிடியில் நான் ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால அதனோட விமர்சனத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் ஓடிடியில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த படம் என்னென்னா, நம்ம விதார்த்து, வாணி போஜன், ரகுமான் மற்றும் பலர் நடித்த அஞ்சாமை படம். இந்த படத்தை வந்து எதிர்மறையான விமர்சனங்களை நான் கண்டிப்பாக பார்த்தேன். ஆனால் இந்த படம் கண்டிப்பாக ஒவ்வொரு தாய்மார்களும் பார்க்க வேண்டிய படம். இந்த படத்தில் வந்து அப்பா, அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு. அந்த பையன் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையன். அரசு பள்ளியில் படிக்கிறான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான். அந்த பையனுக்கு வந்து எப்படியாவது ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க அப்படி உழைக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து அந்த பையன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. அவன் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டில் வர்றான். அதன் மூலியமா அவனுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்தி எக்ஸாம் எழுத வச்சு அவனை பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஆக்கிடணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப போராடுறாரு. இதுதான் இந்த படத்தினோட கதை. அது முடிஞ்சுதா இல்லையான்னு சொல்லி இந்த படத்தினுடைய மீதி கதை. நீட் தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா, நீட் தேர்வு அதாவது வந்து இந்த ஊரில் படிச்சுட்டு நம்ம போய் வெளி மாநிலத்தில் போய் எக்ஸாம் எழுதணும், அது எப்படி முடியும், அங்கே கொடுக்குற காலத்தில் அந்த எக்ஸாம் போய் வெளி மாநிலத்தில் போய் எப்படி எழுதி வரணும், அந்த நீட் எக்ஸாமுக்கு நம்ம எவ்வளோ அளவுக்கு நம்ம கோச்சிங்க்கு ஃபீஸ் கட்டணும், அந்த வேலையை நம்ம எப்படி வாங்க முடியும், அதாவது நடுத்தரமாக இருக்கிற ஆளுங்க கண்டிப்பாக இது ஒரு கனவு தான், இது முடியாது அப்படின்னு சொல்கிறது இந்த படத்தினுடைய ஒரு ஸ்டோரி. இந்த படத்தில் வந்து விதார்த் வந்து அப்பா கேரக்டர் அப்படி பண்ணியிருப்பார். விதார்த் வந்து ஒரு நாடக கலைஞர். அவர் வந்து தன்னுடைய பையனுடைய சூழ்நிலையை, படிப்பினுடைய சூழ்நிலையை கருதி அந்த நாடக தொழிலையே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு அவருக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நிலத்திலையும் பூ வியாபாரம் பண்ணி தன்னோட மகனை படிக்க வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அந்த காட்டையே அடமானம் வச்சு படிக்க வைக்கிறாரு. வீட்டில் இருந்த மாட்டை விற்று அந்த பீஸ் கட்டுறாரு. ஹரியானா மாநிலத்தில் எக்ஸாம் வச்சிடுறாங்க. இங்கிருந்து பையனை கூட்டிகிட்டு ஹரியானா மாநிலத்துக்கு போகிறாரு. அதாவது வந்து ட்ரெயினில் போகிறாரு. அது வந்து ரொம்ப ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட் அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த படத்தை ரொம்ப மன உளைச்சலாகி டிப்ரெஷன் அதிகமாகி ட்ரஸ்ட் ஏறி அவர் ஒரு அந்த ஹரியானாவிலே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து தன்னோட அப்பா செத்ததுக்கு இந்த அதிகாரிகள் தான் காரணம், தேர்வு அங்கே வச்சதும் அங்கே போய் அந்த பொண்ணுங்களையும் பசங்களையும் செக் பண்ணுறங்கிற பேரில் ட்ரெஸ்ஸு, மூக்குத்தி, கம்மல், தலைமுடி இதெல்லாம் செக் பண்ணி ரொம்ப அவமானப்படுத்தினதா, அதனால தான் இதெல்லாம் பார்த்து எங்கள் அப்பா மன உளைச்சலாகி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கவர்மெண்ட் மேலேயே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி படம் ஓப்பனிங் ஆகும். அதுக்கப்புறம் அந்த கேஸு எடுத்தாங்களா, அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போச்சா அப்படிங்கிறதெல்லாம் மீதி கதை. இந்த படத்தில் ரகுமான் அவர்கள் வந்து போலீஸ் அதிகாரி நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. அவர் சில நேர்மையாக இருக்கிறதுனால இந்த கேஸ் எடுத்துக்கிட்டதுனால அவருடைய வேலை போயிடுது. அதுக்கப்புறம் அவர் வக்கீலாக வந்து இந்த கேஸை அவரே எடுத்து வாதாடுறாரு. அதனால் அவருக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா வரும். இந்த படத்தில் வாணி போஜன் அவர்கள் வந்து அம்மா கேரக்டர் பண்ணிக்காங்க பையனுக்கு. அவங்களும் கொடுத்த வேலையை கச்சிதமாக செஞ்சுருக்காங்க. அவர் கணவர் இறந்ததுக்கு அந்த அம்மா அழுவுறது, அப்புறம் நிறையா சீனில் அவங்களோட முத்திரையை பதிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடைசியில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ் இந்த படத்தில் வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் போய் பார்த்து இந்த படத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓடிடியில் அந்த படம் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். தாய்மார்கள், அதாவது பசங்களை படிக்க வைக்கிற, பொண்ணுங்களை படிக்க வைக்கிற தாய்மார்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறது 100% உண்மை. இந்த படத்தை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.